Vempuli Ammal ஓர் ஆச்சர்யக்குறி. Aval ஒரு தொடர்கதை சுஜாதா, மனதில் உறுதி வேண்டும் சுஹாசினி போன்ற கதாபாத்திரங்களின் நிஜ வார்ப்பு இந்த வேம்புலியம்மாள். சென்னை மாதவரம் பால்பண்ணை சாலை RC apartment அருகில் தன்னுடைய தள்ளுவண்டி கடையில் நாகரிக உடையணிந்து நின்றிருந்த பெண்ணை ஆச்சரியமாக பார்த்து சற்றே நின்றோம்.
My name is Vempuli Ammal. I live in number 1 Sagai Nagar. இந்த வியாபாரம் வந்து நான் 3 வருஷத்துக்கு முந்தையே துவங்கினேன். இது வந்து நான் இங்கே செய்யணும் நான் ஐடியாவே இல்லை எனக்கு. என் தங்கச்சி தான் சொன்னாங்க, இந்த இடத்துல சாப்பாடு கடை இல்லை, அதனால இங்கே சாப்பாடு கடை போட்டால் நல்லா போகும் அப்படின்னாங்க. இதுக்கு முன்னாடி நான் வந்து சிங்கப்பூரில் 22 வருஷமாக வேலை செய்திருந்தேன். அங்கே இருக்க சொல்லவே எனக்கு வந்து சமையலில் ரொம்ப ஈடுபாடு. இங்கே வந்த அப்புறமா ஒரு 6 மாதம் உட்காந்துருந்தேன் நான். பிறகு என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியல. கம்பெனி வேலைக்கு போக முடியல, சொந்தமாக ஏதாவது வேலை செய்யணும். சாரிப்பா, I'm very busy. The people also call me, no. They said that they want to take the film there also at home. How I'm cooking and all. No. You don't want egg, huh? Thank you. Thanks a lot. Thank you very much. Bye. Bye. எனக்கு ஒரு 8 வயசோ 7.5 வயசு இருக்கு நினைக்கிறேன். எங்கள் அப்பா இறந்துட்டார். அப்போது வீடு வாசலில் கூட ஒரு டைமில் எங்கள் அம்மா ரிச்சாக இருந்தாங்க. எங்கள் வீட்டில் வேலை செஞ்சிருந்தாங்க ஆளுங்க. எங்கள் அப்பா செத்த பிறகு, எங்கள் அப்பா சாகிறதுக்கு முந்தைய நிறைய யாரோ அடிச்சு போட்டு இதெல்லாம் எலும்பெல்லாம் உடஞ்சி ரொம்ப சீரியஸாக போய் எல்லா சொத்து எல்லாம் போச்சு. எங்கள் அம்மா படிக்க வைக்கணும்னு ஆசைப்பட்டாங்க எங்களை. எங்கள் அம்மா யார்கிட்ட போய் கேட்குறதுன்னு தெரியல. இங்கே ஒரு சென்ட் ஆந்தனி இருக்குது பார்த்தீங்களா, சர்ச் இருக்குது பாருங்க, அதில் ஒருத்தவங்கிட்ட போய் ஹெல்ப் கேட்டாங்க. ஒரு சாமியார் சொன்னார், சரி தாம்பரம் நினைக்கிறேன், அங்கே ஒரு ஹாஸ்டலில் பார்த்து என்ன என் தங்கச்சி என் தம்பி 3 பேரும் கொண்டு போய் சேர்த்தாங்க. 2 வருஷம் படிச்சேன்னு நினைக்கிறேன் அதில். பிறகு இவளுக்கு தங்கச்சிக்கும் தம்பிக்கும் அம்மா போட்டுருச்சு. அப்புறம் எங்கள் பெரியம்மா என்னை தேடிட்டு வந்துட்டாங்க அங்கே. எங்கள் அம்மா ரொம்ப சீரியஸாக இருந்தாங்க. அவங்களுக்கு என்ன, அவங்க சின்ன வயசில் அப்பா இறந்த பிறகு நிறைய மண்ணு சாப்பிடுவாங்க. பசி அடக்க வறுமைனால அது மாதிரி பண்ணது. பக்கத்து வீட்டுக்கு போவேன். பக்கத்து வீட்டில் போய் எங்கள் அம்மாவுக்கு பசிக்காம இருக்கு எனக்குன்னு கேட்க மாட்டேன். எனக்கும் பசிக்கும், ஆனால் எங்கள் அம்மாட்ட கேட்பேன். எங்கள் அம்மா கொஞ்சம் சோறு கேட்டாங்கம்மா அப்படின்னு. அப்புறம் எனக்கு புத்தி கொஞ்சம் தெரிஞ்சிச்சு. எனக்கு ரொம்ப I feel very shy. போய் பக்கத்து வீட்டிலலாம் சோறு கேட்க அப்படின்னு. அதுக்கப்புறம் எங்கள் அம்மாவை திட்டி கொண்டு போய் அவளை சேர்த்துரு அப்படின்னு எனக்கு படிக்க முடியல. இவங்க 2 பேருக்கு அம்மா வந்துச்சு, தம்பிக்கும் தங்கச்சிக்கும். எங்கள் அம்மா பார்க்க வந்தாங்க. பார்க்க வந்துட்டு என்ன என் பிள்ளைங்களை நான் படிக்க விட மாட்டேன்ட்டு எங்கள் அம்மா தூக்கிட்டு வந்துடுச்சு. நான் வந்து கொஞ்ச நாள் அம்மா கூட இருந்து பாருங்க, அந்த சாக்கு வச்சுட்டு இவங்க படிக்க மாட்டேன்ட்டாங்க. அக்கா உன் கூட இருக்குது, நீ நான் உங்க படிக்க மாட்டோம். என்ன பண்ணுறது, என் படிப்பும் போச்சு, இதுங்களும் படிக்க மாட்டேன்னுச்சுங்க. ரெண்டே கூட்டிகிட்டு வந்துட்டேன் வீட்டுக்கு. யாருக்கிட்டையும் கை கட்டி வேலை செய்யக்கூடாது. இது என்னால் முடிஞ்சால் நான் செய்வேன், இல்லைன்னா விட்டுருவேன். I feel very happy. No, நான் வந்து கஷ்டப்படுறேன்னு எனக்கு அந்த ஃபீலிங்ஸ் கிடையாது. I won't think I will stop this business. I will be continuing because I am a brave woman, because I learn lot of things from other countries. How much people are suffering, for the no food and all. At least I God gave me nice, nice place to serve the food people. And also I'm earning food. Some people call me madam, some people call me akka, like that. Many people different, different way they call me. And this just now one Englishman came, he called me madam. So he always laugh at me, talk to me, give me good advice. So I feel happy, people come and buy and all. And one family, they are encouraging me to come up in life. Those family didn't come back. They will come back 12:45. They said they will come and buy food. Still, I go out with them and all. I eat with them. Even my parents, my mother, don't love me so much. These people love me so much. Whenever I go there, they hug me, they kiss me like they are European people. They love me. So sometimes I don't feel like miss my mother. I miss them. Come sit down, Nane. Sit down, Nane. Tell me about me. Because when I started my work, I first made, அவங்க வீட்டில் தான் வேலை செய்தேன். They are the first person introduced me a lot of things. You have to be polite, you have to be kind to people. Do any mistake, tell sorry, all that. Anna's father will tell me all that.
But the food my wife taught her to make was same style. So when she's making, yeah, it's like my wife cooking. So the rasam she makes the best rasam. Sometimes my wife will cook also, but I find a rasam. I'll come only to buy rasam from her.
நான் வந்து இந்த கடையிலே இருக்கட்டும் பரவாயில்ல, நான் நல்ல மாடர்ன் ட்ரெஸ்ஸாக உடுத்தணும், எல்லாம் எப்படி என்னை எப்படி பார்த்தாலும் எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது. நான் நீட்டாக இருக்கேனா, எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கா, மற்றவங்க ஹாப்பியாக இருக்கிறாங்களா, அதுதான் எனக்கு வேணும். இது சின்ன கடையாக, இன்ஃபேக்ட் இது இந்த கடை இதே இல்லைன்னா கூட நான் ஒரு ஸ்மால் லாரியில் வச்சு கூட நான் விற்பேன். I don't feel shy.
பிறருக்காக உழைக்க மட்டுமே படைக்கப்பட்டவர்களில் ஒருவர் வேம்புலியம்மாள்.